பெண்களுக்கு கவர்ச்சியை அதிகமாக காட்டுறதுல மார்பகத்துக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. மார்பகங்கள் கவர்ச்சியாகவும் அழகா வேணும்னு பல பெண்களுக்கு ஆசை இருக்கும். ஆனால் சில பெண்களுக்கு அது வருத்தமாகவும் இருக்கும். ஏன்னா பெரிய மார்பகங்களாக இருந்தால் கம்ஃபர்டபுளாக இல்லாமையும் சங்கட்டத்தையும் உருவாக்கும். பெண்களுக்கு ஒரு சில காலங்களில் மார்பக அளவு பெருசாகும். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பெண்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிறப்ப மார்பக அளவும் அதிகரிக்குங்க. ஏன்னா மார்பக திசுக்கள்ல இருக்க கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி எடை குறையிறப்ப மார்பக அளவும் குறையுங்க. பெண்களுக்கு உடலுறவு அப்ப இதய துடிப்பு மற்றும் ரத்த அழுத்தம் அதிகரிக்கிறதுனால மார்பக அளவும் அதிகரிக்கும். அப்போதான் நரம்புகள்லாம் தெளிவாக தெரியும். பெண்கள் ஏஜ் அட்டன் பண்ணும்போது திடீர்னு ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரிக்கிறதுனால மார்பகங்களோட அளவில் மாறுபாடு ஏற்படுங்க. பெண்களுக்கு பீரியட்ஸ் டைம் வர்றதுக்கு முன்னாடி ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரோஜெஸ்ட்ரான் மார்பகங்களில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குங்க. இதனால மார்பக அளவும் அதிகரிக்கும். பீரியட்ஸ் முடிஞ்சதும் இயல்பு நிலைக்கு வந்துடும். அப்படி வரலனா உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. பெண்களுக்கு ப்ரெக்னன்சி டைம்ல மார்பக அளவு அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு உடம்புல இருக்க ஹார்மோன் சேஞ்சஸ் தான் காரணம். சில பெண்களுக்கு கர்ப்பமாக இருக்கப்போ மார்பக பகுதியில் ஒரு விதமான எரிச்சல், காயம், சிறு வீக்கம் போன்றது ஏற்படும். இன்னும் சில பெண்களோட கர்ப்பத்தின் இறுதி காலத்திலையும் அதிகரிக்கும். பெண்களின் இறுதி மாதவிடாய்க்கு அப்புறம் கொழுப்பு செல்கள் வீக்கமடையும். இதனால மார்பகங்களோட அளவு அதிகரிக்குங்க. சில நேரங்களில் உணவுகளில் ஏற்படுற சிறு மாற்றங்கள்னாலையும் மார்பக அளவு அதிகரிக்கும். பெண்கள் கருத்தடை மாத்திரைகளை எடுத்துக்கிட்டாலும் மார்பக அளவு அதிகரிக்குங்க. ஏன்னா அந்த டேப்லெட்ஸில் ஈஸ்ட்ரோஜன் அதிக அளவு இருக்குங்க. இதனால மார்பக வளர்ச்சிக்கு இது காரணமாகவும் இருக்கு. இந்த காலங்களில் தான் பெண்களுக்கு அவங்களோட மார்பக அளவு அதிகரிக்கும்.